சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு எதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல வந்தேன் என் ஆசீர்வாதத்தால் குபேர ராஜயோகத்தை பெற்றுள்ளாய் இனி நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும் நீ நினைக்கும் காரியம் எல்லாம் ஜெயமாகும் இத்தனை நாளாய் வாழ்க்கையில் நீ செல்லும் இடமெல்லாம் பட்ட கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது உன்னை நிழல் போல் தொடர்ந்த உன் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் இப்போது உனக்கு கடந்த காலமாக ஆகஸ்ட் போகிறது நீ நல்லது நினைத்து சொன்னாலும் அதை கெட்டதாய் நினைத்துக்கொண்டு உன்னை இத்தனை நாட்களாக வசைபா பாடி வந்தவர்கள் இனி உன்னை பார்த்து வியக்க போகிறார்கள் வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாய் ஜொலிக்க போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாய் என்ன என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் நேரம் காலம் எதையும் பார்க்காமல் உன் உழைப்பு முழுவதையும் தந்தாய் ஆனாலும் உனக்கு நல்ல பெயர் கிடைக்கவில்லை எத்தனையோ பேர் சேர்ந்து உனக்கு எதிராக சதி செய்து உன் முன்னேற்றத்தை தடுத்தனர் இனி யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது நீ சந்தித்த துன்பம் உன்னை ஏமாற்றிய நபர்கள் கஷ்டமான சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் சூழந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் உன் தைரியம் அப்படிப்பட்டது மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் அதை எல்லாம் கண்டுகொள்ளாமல் வெற்றி ஒன்றே என குறிக்கோள் என்று எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான் உன்னை வளரவிடக் கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்க போகிறாய் உன் வளர்ச்சியை பார்த்து அவர்கள் வாயடைத்து போக போகிறார்கள் இத்தனை நாட்களாகே உன்னை கேலி செய்தவர்கள் இனி உன் வெற்றியை பார்த்து மிரள போகிறார்கள் பணம் இல்லை என்று உன்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினார்கள் நண்பர்கள் உறவினர்கள் என்று உன் முதுகில் குத்தியவர் எத்தனை பேர் அவர்கள் எல்லாம் இனி வாயடைத்து போய் இனி உன் வெற்றியை பார்த்து மிரள போகிறார்கள் உன் எதிர்மறை சிந்தனைகள் உன்னை ஆட்டினாலும் உன் கெட்ட நேரம் உன்னையே உன் எண்ணங்களுக்கு எதிராக யோசிக்க வைத்தாலும் அதை மீறி எழுந்து நின்றாய் எந்த கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன் அப்படிப்பட்ட தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த நீ ஏன் சில நாளாக ஒரு மாதிரி இருக்கிறாய் எதையோ யோசித்து உன் மன நிம்மதியை இழந்து கொண்டிருக்கிறாய் ஒன்றை புரிந்து கொள் உன் தேவையற்ற உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி நீ நிம்மதியை ஒவ்வொன்றாக தீர்த்து வைத்துக் கொண்டு இருக்கிறேன் ஆனால் நீயோ மறுபடியும் மறுபடியும் அதை நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய் இப்படி புலம்புவதை நிறுத்து புலம்பி என்ன சாத்தித்தாய் உன் வாழ்க்கையை நீ இப்படி புலம்புவதால் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு கிடைக்காத விஷயங்களைப் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அது சரியா எத்தனையோ கோடி பேர் ஒருவேளை உணவு உண்ண கூட வழி இல்லாமல் இருக்கிறார்கள் தங்குவதற்கு வீடு இல்லாமல் இருக்கிறார்கள் தன் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க கூட வழி இல்லாமல் இருக்கும் கோடிக்கணக்கான பெற்றோர்கள் இருக்கிறார்கள் உன் வாழ்க்கை அப்படியா இருக்கிறது நீ சந்திக்கும் பிரச்சனைகள் யாவும் முற்பிறவியில் நீ செய்த கர்ம பலன்களே நான் மிகவும் ஏழை என்று சொல்கிறாயே என் பிள்ளையே நீ பணம் என்ற விலையுள்ள காகிதம் என்று உன்னிடம் குறைவாக இருக்கலாம் ஆனால் நல்ல மனம் என்ற பெரிய செல்வம் உனக்கு அதிகமாக இருக்கிறது உன்னிடம் திறமை இருக்கிறது அந்த திறமை மற்றவர்கள் யாரிடம் இல்லாத அளவிற்கு அதிகமாகவே உன்னிடம் இருக்கிறது அதை பயன்படுத்து உன் குறிக்கோளை நினைத்துக்கொள் அதை அடைவதற்காக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் உன் திறமையை பயன்படுத்து மிக விரைவில் உன் குறிக்கோளை அடைவாய் இந்த உலகில் தோல்வி அடைப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று தெரியாமலே வாழ்வதால்தான் தோல்வி அடைகிறார்கள் நீ ஜெயிக்க வேண்டுமா இல்லை தோற்க வேண்டுமா ஜெயிக்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கை எதை நோக்கி போகிறது என்று கவனி உன் வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்று யோசி அந்த இலட்சியத்தை அடையும் வரை நான் ஓய மாட்டேன் என்று மனதிற்குள் வைராக்கியம் கொள் அதை உன்னுள் நீ உணர்வதை காட்டிலும் உன் தூவாரதாமாயே தாய் நான் அறிவேன் உனக்கு உன் நேரத்தை எப்படி நல்லவிதமாக செலவிட வேண்டும் என்பதை சொல்கிறேன் கேள் ஒரு பத்து நிமிடம் நீ எதையும் யோசிக்காமல் அமைதியாக கவனி உன் கண் முன்னால் நடக்கும் விஷயங்களை கண்டு கொள்ளாமல் கோபமோ வருத்தமோ காட்டிக்கொள்ளாது உன் எண்ணங்களை மட்டும் நீ உணர்ந்து பார் அந்த நேரங்களில் உன் கோபத்தை குறைத்தால் அந்த சூழ்நிலையில் எப்படி நடக்க வேண்டும் எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை நீ அறிந்து கொள்வாய் இவ்வளவுதான் உன் வாழ்க்கையும் பிரச்சனைகள் குறைந்து சந்தோஷமாக மாற ஆரம்பித்துவிடும் இதை மட்டும் செய் என் செல்லமே இனியும் உன் மனதில் குழப்பங்களை சேராத தேக்கி வைக்காதே அதை அகற்றிவிடு இல்லையெனில் அது உன் வாழ்வையும் நிம்மதியையும் சீர்குலைத்துவிடும் உன் மனம் தெளிவடைய உனக்கு நான் உன் சாய் தேவா வெளிச்சம் காண்பிப்பேன் எதற்கும் அஞ்சாதே மனதளவில் நொறுங்கிப் போய் உள்ளாய் என்பதை நான் உன் சாய் தேவா அறிவேன் நிச்சயம் உனக்கான வெடியும் காலம் வரும் உன் நாடு நான் இருக்கிறேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உள்ளாந்த நம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் இல்லை எனில் நீ உன் வாழ்க்கையை நிர்வகிப்பது சிரமம் நீ நற்குணமுடையவராக இருந்தாலும் சகிப்பு தன்மை இல்லாவிடில் வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாது அதுதான் உன் துயரங்களையும் எதிர்ப்புகளையும் கடந்து செல்ல உதவுகிறது உன்னுள் இருக்கும் விரக்தியில் எதற்கும் பிறருடன் வாதமிடுவதோ ஓட்டி போடுவதோ நச்சியல் அன்று நீ எந்த ஒரு நன்மையும் பிறருக்கு செய்யும் போது சுயநலம் எனில் வீணாக கழிந்தது என்று அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது நீ தவறி இழைத்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேள் கோபத்தில் எதையும் முடிவு செய்யாதே இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களை பாராட்ட வேண்டும் உதவி செய்தவர்களிடம் நன்றியுடன் நடந்து கொள்ள வேண்டும் மதம் ஜாதி என்ற பேதம் உனக்கு ஒரு நாள்தடையாக இருக்க கூடாது மற்றவர்கள் செய்த தெரிந்திருக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக உதவி காலம் அறிந்து தரம் அறிந்து செய்ய வேண்டும் எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் செய்ய வேண்டும் நீ மற்றவர்கள் உதவி இன்றி தானாகவே முன் வர வேண்டும் பொதுநலம் கருதி உதவிகளை செய்ய வேண்டும் அது நமக்கு புகழே கொடுக்கும் உதவி செய்ய செய்ய இதயம் மலரும் மனம் அமைதி இந்த உதவி செய்யும் உனது வம்சாவளிகளுக்கு அதன் சிறப்பை சொல்லி வளர்க்க வேண்டும் இந்த குணம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும் உன்னை அநேகர் போற்றுவர் எதற்கும் வராத பேரும் புகழும் உன்னை தேடி வரும் எனவே இந்த நல்ல குணத்தை நீ வளர்த்துக்கொள் மனதில் உள்ள ஊனத்தை தவிர்த்துவிடு உன் உண்மையான உறவுகள் மீது பாசம் பை பதவியால் பணத்தால் மொழியால் ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே உன்னுடைய நற்குணத்தால் நற்பண்பால் உன்னை உலகுக்கு காட்டு ஆணவம் இன்றி நடந்து கொள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் இருப்பேன் நீ உன் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை